வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில் நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமாக 7ஆம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கு குருவானவர் ராசி அதிபதியாகவும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னதான் ஏழரை சனிங்கிறது முடிஞ்சிருந்தாலும் மன ரீதியாக இன்னும் பெருசாக எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதற்கு காரணம் இந்த குருவானவர் மரபு ஸ்தானங்களை சஞ்சரித்து இருந்தது தான். அதனால தான் போன முறை நடந்த சனி பயிற்சியில் கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி விலகின பிறகும் கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு புயலானது ஓய்ந்திருந்தாலும் கூட அதனுடைய வலுவானது மறையிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி தான் தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலையும் சமீபகாலமாக பெரிய அளவில் எந்த ஒரு சங்கடம் இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும், ஆனாலும் முழுசாக எதுவும் மாறலை, இன்னும் விட்டகுறை தொட்டகுறைங்கிற மாதிரி ஏதோ ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற சின்ன சின்ன மன வருத்தங்களோடு தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அவங்க அதிகமாக பார்க்க முடியும். திடீர்னு பணம் வரும், திடீர்னு பணம் சுத்தமாகவே இருக்காது, திடீர்னு நல்ல வேலைகள் நடக்கும், திடீர்னு வேலைகளே எதுவும் இல்லாமல் டல்லாக இருக்கும். இப்படி பொருளாதார நிலைகளில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில், உற்றார் உறவினர்கள், பொது வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் எல்லாமே ஒரு ஏற்ற இறக்கங்களோடையே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஆக தனுசு ராசிக்காரங்க மனதளவில் ஒரு விதமான சஞ்சல நிலைகளில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் குருவானவர் உங்களுடைய ராசிக்கா சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியும் பார்க்குறாங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் குருவானவர் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பான விஷயம். தவிர உங்களுடைய ராசி அதிபதியும் குருவாக இருந்து அவர் சப்தமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது இன்னும் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் படி ராகு கேதுக்களுடைய நிலைகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஆனால் ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே சொல்லாமல் சொல்கிறது இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு கதவு திறந்தால் இன்னொரு கதவு அடைக்கும் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான். இப்படி பல கிரகங்களும் சாதகமான நிலைகள் இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிந்து இப்போது அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஆரம்பிக்குது. ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடமும் ஒரு ஏற்ற இறக்க கொண்ட வருடமாகத்தான் இருக்கும். ஆனாலும் ஒரு 30% தான் சறுக்கல் இருக்கும். மீதி 70% உங்களுக்கான ஏற்றமான வாழ்க்கை பார்க்கக்கூடிய நிலைகளை தான் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. ஆக முன்னாடி இருந்த அளவுக்கெல்லாம் பெரிய சங்கடங்கள் இல்லை. படிப்படியான முன்னேற்றங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. இப்போ மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியான முன்னேற்றங்களை அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர போகிறாங்க.
அதற்கான அச்சாணியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சு வரும். மெயினாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு பகையானது விலகும். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏன் எதுக்குன்னே காரண காரியம் புரியலினாலும் தனுசு ராசிக்காரங்களால் டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியாது. தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன், எதுக்கு கோபம் வருதுன்னே புரியல. நானே அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் முடிய மாட்டேங்குது. என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள், என்கிட்ட பேசுகிறவங்க பழகுங்க பண்ணுற விஷயங்கள் என்னை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி கொண்டு தான் இருக்குது. ஆனாலும் இதற்காகலாம் இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் நிறைய தனுசு ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு வருவாங்க. இதனாலேயே தேவையில்லாத ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள், மன விரோதங்கள், கருத்து வேற்றுமைகள் போன்ற நிலைகளில் நிறைய பேரோட பழக்க வழக்கங்கள் சங்கடத்தோடு இருந்து வரும். அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். மற்றவங்க வகையில் ஒரு பரஸ்பரமான உணர்வுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சண்டைக்கு வரவங்க கூட சமாதானத்தையே விரும்புவாங்க. நீங்களே வம்படியாக வம்பிழுத்தாலும் கூட மற்றவங்க நமக்கு எதுக்கு வம்புன்னு அனுசரித்து போகத்தான் நினைப்பாங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் பெரிய ஃபேவராக இருக்கக்கூடியதே மற்றவங்களோடு ஏற்பட்டு வந்த விரோதங்கள் முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. உங்களுடைய விஷயங்களில் என்ன தான் மற்றவங்க சூழ்ச்சி பண்ணாலும் எதுவும் எடுபடாது. ஆக மற்றவங்களால் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் ஒரு சுமூகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் வெளி மனிதர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். மெயினாக கணவன் மனைவி உறவுகள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பட் அதே நேரம் குடும்ப உறவுகளில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இவங்க வகையில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத மன அலைச்சல்கள் தரக்கூடிய விஷயங்கள் அதிகம் இருக்கும். இவங்களுடைய விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் சமாளிச்சுக்கலாம். அதே போல் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். மெயினாக தனுசு ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் வகையில் நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். நட்பு வட்டாரங்களை பெருக்கிக் கொள்ள முடியும். பழைய நட்பை விரும்பி பெற முடியும். உறவினர்கள் சங்கடம் தவிர்த்து சமாதானத்தை விரும்புவாங்க. விலகி போனவங்க கூட விரும்பி வரச் செய்வாங்க. வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் என்பது சிறப்பாக இருக்கும். ராசி அதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால மற்றவங்களோடு ஒரு நல்லிணக்கம் என்பது உருவாகும். பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். மற்றவர்கள் மனமறிந்து செயல்பட்டு வருவாங்க. மற்றவங்களும் உங்களுடைய மன தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. தொழில் வேலை உத்தியோகமாக இருந்து வந்த சிரமங்கள் விலக ஆரம்பிக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்காரங்களுக்கு காரிய ரீதியான அலைச்சல்கள் சிரமங்கள் அதிகமாக இருந்திருக்கும். தொட்டது துலங்கும்னு சொல்லி கேள்விப்படணும். ஆனால் தொட்டதெல்லாம் சங்கடத்தை தான் கொடுக்குதுன்னு ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய நிலைகளை தான் தனுசு ராசிக்காரங்க இருந்து வர்றாங்க. அந்த மாதிரி காரியத்திலிருந்து வந்த சங்கடங்கள் இனி தனுசு ராசிக்காரங்களுக்கு முழுவதுமாக மாற ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் தொழில் ஞானத்தை மட்டுமே பெற்று வந்த தனுசு ராசிக்காரங்க இனி அந்த ஞானத்தை விட்டு ஆதாயங்களை பெறுவது எப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பித்து அதை செயல்படுமாக மாற்றி நன்மைகளையும் பெற்று வருவீங்க. ஆக தொழில் வேலை உத்தியோகமாக இருந்து வந்த சங்கடங்கள், அலைச்சல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியான நன்மைகளை பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிறப்புகளை பெற முடியும். சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கடன் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வீடு வாகனங்கள் வகையில் இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் விடாமுயற்சியோடு இருந்து சிறப்புகளை பெற்று வருவீங்க. கடினமாக முயற்சி செய்து வந்த சில விஷயங்கள் பலனில்லாமல் போயிட்டு இருக்கேன்னு மனசு சங்கடப்பட்டு வந்த உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதுவும் வீணாக போகலை அப்படிங்கிற மாதிரி சில நன்மைகளை அதன் மூலமாகவே பார்த்து வருவீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இது உருவாகும். குறிப்பாக ஒருவித குருட்டு நம்பிக்கையும் குருட்டு தைரியத்தையும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் எதையோ நினச்சிட்டு காரியத்தில் இறங்கி இருப்பீங்க. ஆனால் காரியத்தில் இறங்கின பிறகு இது நம்ம நினச்ச மாதிரி இல்லையே அப்படின்னு கொஞ்சம் பின்வாங்க தோணும். ஆனால் அதே நேரம் சடனாக ஏதோ ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் செஞ்சது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் முடிஞ்சிடும். ஆக தனுசு ராசிக்காரங்க எதையோ செய்ய போக அங்கே எதுவோ நடந்து ஆக மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவும் செய்யும். ஆக உங்களுடைய முயற்சியால் இந்த வருடம் பல விதங்களிலும் நன்மைகளை பார்க்க முடியும். குடும்பத்துக்குள்ள ஒரு அமைதியான சூழ்நிலைகளும் மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் மட்டும்படாமலும் இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசு போங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். அதாவது மாணவர்களுடைய விருப்பங்கள் ஒரு பக்கம் நிறைவேறும். ஆனால் எதுவும் சுலபமாக இருக்காது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சிரமப்பட்டு தான் காரியத்தை முடிக்கணும். ஆகையால் மாணவர்கள் உங்களுடைய முயற்சியை கைவிட்டுடாதீங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகத்தான் செய்யும். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் உடல்நல ரீதியாக இருக்காது. ஸோ ஓவராலாகவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது பழைய சங்கடங்களிலிருந்து விடுபட்டு புதிய முன்னேற்றங்களை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.